இந்தியாவிலேயே முதல் முதலாக 1904இல் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவூர் என்கிற ஊரில்தான் இந்த கூட்டுறவு சங்கம் முதல் முதலாக துவக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலே கூட்டுறவு முன்னோடிகள் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இன்றைய கூட்டுறவு அமைப்புகளை சகல துறைகளும் இயங்கி வருகிறது தான் கூட்டுறவு முன்னோடிகள். அந்த வகையிலே பார்க்கிற பொழுது விவசாய பெருங்குடி மக்கள், நெசவாளர்கள், பால் உற்பத்தியாளர்கள், ஆடு வளர்ப்போர், வீட்டு வசதி, மீனவர்கள் மற்றும் மகளிர் அனைத்து தரப்பினரும் கொண்டிருக்கிற ஒரு அமைப்பாகத்தான் இந்த கூட்டுறவு சங்கங்கள் அமைந்திருக்கிறது. தந்தை பெரியாரை இந்த மண் மறக்க முடியாது, என்றைக்கு மறக்க முடியாது. நான் அரசியல்லாம் பேச மாட்டேன் மணிகண்டன், நான் அரசியல் பேச மாட்டேன். இது அரசு விழா. பெரியார் என்பவர் யாரும் மறந்துவிட முடியாது. அதை போற்றுவதாக இருந்தாலும் பெரியார் சொல்லி தான் போற்றணும், இகழ்வதாக இருந்தாலும் பெரியார் சொல்லி தான் இருந்தாகணும். யார் இருந்தாலும் அவரை சுற்றித்தான் தமிழ்நாடு, அவர் இல்லாமல் தமிழ்நாடு இல்லை. ஏன்னா இன்னைக்கு கூட்டுறவுல சார்பு பதிவாளர், ஒரு துறையினுடைய அந்த சங்கத்தினுடைய செயலாளர், அதனுடைய உதவியாளர் ஜெயம் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த பதவியில் இருக்கிறார் என்று சொன்னால், மிடுக்கோடு இன்றைக்கு அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், சீருடை அணிந்து கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே பெரியார் மட்டும் ஒன்று இல்லை என்று சொன்னால் நம் இனமே அழிக்கப்பட்டிருக்கும். படிப்பதற்கு நமக்கு வாய்ப்பே கிடையாது. படிப்பதற்கு நமக்கு வாய்ப்பே கிடையாது. படி படி என்று சொன்னவர்கள் அவர்கள். ஆனால் தான் இந்த கூட்டுறவு இயக்கங்களை பற்றி அவர் புரிந்த காரணத்தினால்தான் தந்தை பெரியார் அவர்கள் ஈரோடு கூட்டுறவு வங்கியிலே அவர் தன்னை உறுப்பினராக இருந்து அந்த இலக்கை நிறைவேற்றியிருக்கிறார். அறிவுக்கே முதிர்ச்சியானவர் ராஜாஜி என்று சொல்வோம், மூதறிஞர் ராஜாஜி. இந்த ராஜாஜி கூட சேலம் கூட்டுறவு நகர வங்கியில் உறுப்பினராக இருந்து செயலாற்றியவர். எங்கள் ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா சின்ன காஞ்சிபுரத்திலே, நம்ம அர்பன் பேங்க்ன்றோமே அதை மாதிரி சின்ன காஞ்சிபுரத்தில் கூட்டுறவு வங்கியினுடைய உறுப்பினராக இருந்து இந்த கூட்டுறவுக்கு பல்வேறு நிலையிலே பணியாற்றி இருக்கிறார். என் தலைவர் தமிழ்நாட்டை 5 முறை ஆண்டவர், தமிழ்நாட்டுடைய பிம்பமாக இருக்கிற அண்ணன் கலைஞர் அவர்கள் திருவாரூரில் ஸ்ரீ கமலாம்பிகா என்கிற நகர கூட்டுறவு வங்கியில அவரும் உறுப்பினராக இருந்திருக்கிறார்.
ஆக தமிழ்நாட்டுக்கு அடையாளப்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டை உருவாக்கிய பெரும் தலைவர்களெல்லாம் என்ற கூட்டுறவு சங்கங்களில் தன்னை இணைத்துக் கொண்டு சிறப்பாக அவர்களெல்லாம் பணியாற்றியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக 5வது முறையாக வருகிற பொழுதுதான் இங்கே நம்முடைய மூப்பே கிரி அவர்கள் குறிப்பிட்டதை போல, சரவணன் அவர்கள் குறிப்பிட்டதை போல, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சருக்கும் தோணலை. அது பச்சை துண்டு போட்டு கொண்டிருக்கிற விவசாயி என்னுடைய உடன்பிறப்புகளை கொஞ்சம் அழுத்தமாக கொஞ்சம் மனசில் வைங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சருக்கும் தோணாத பொழுது தமிழ்நாட்டில் இருந்த கலைஞர் விவசாய தோழனாக இருந்த காரணத்தினால்தான் 7000 கோடி ரூபாயை தள்ளுபடியை பண்ண வரலாறு இன்ன வரைக்கும் எந்த மாநிலத்துக்கும் இல்லை. தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்த வந்தவுடனேயே 110 விதியின் கீழ் 31/1/2000 அன்று 16,43,347 விவசாயிகளுக்கு கடன் நிலுவைத் தொகையை 12,110 கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து ஆணை பிறப்பித்ததும் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமை அண்ணன் தளபதி அவர்கள் தான். அதோடு மட்டுமல்ல, பொது நகைக்கடன் தள்ளுபடி என்கிற பேரில் 34,127 பயனாளிகளுக்கு 175 கோடி ரூபாயை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. நம்முடைய இணைப்பதிவாளர் அன்பிற்குரிய நண்பர் பார்த்திபன் மிக சிறப்பாக சொன்னார்கள். ராவந்தவாடியிலே ஒரு அன்பு சகோதரி மூக்குத்தியை 500 ரூபாய்க்கு வைத்தால் அதை கூட நாங்கள் விட்டு வைக்கவில்லை. இந்த ஆட்சியிலே அந்த 500 ரூபாயும் தள்ளுபடி செய்து கொடுத்த ஏழைகளுக்கு உதவி ஆட்சி தான் என்று சிறப்பாக அங்கே உரை நிகழ்த்தினார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். அதே போன்று மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 1,53,808 நபர்களுக்கு 208 கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஆக திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2,756 கோடி ரூபாயும் 13,12,000 உறுப்பினர்களுக்கு 6,000 கோடி நகைக்கடனும் இங்கே தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஆக 2023-24 ஆண்டில் இந்த பயிர்க்கடன், கால்நடை பராமரிப்பு கடன், மத்திய கடன், மகளிர் சுய உதவி கடன், மாற்றுத்திறனாளிகளுக்கு 3,41,960 பயனாளிகளுக்கு சுமார் 2,743 கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு கடன்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், இந்த அரசு விவசாயிகளுக்காக உதவுகிற அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகைகள் தான் நிகழ்ச்சியினுடைய நிறைவாக 1885 நபர்களுக்கு இந்த மேடையில் 16 கோடியே 53 லட்சம் ரூபாய் கடன் வழங்குகிற ஒரு நிகழ்ச்சியும் இங்கே நடைபெற இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன்.